தமிழகத்தில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைத்த நிலையில் அடுத்து வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா கூறியுள்ளார். அதே நேரத்தில் தினகரன் மற்றும் OPS தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பார்களா என்ற கேள்விக்கு அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிடப் போவது கிடையாது என்று அவர் கூறிவிட்டார். இதன் காரணமாக இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பார்களா இல்லையா என்ற சந்தேகம் எழுந்த நிலையில் தினகரன் நாங்கள் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று கூறினார். இந்த நிலையில் பிரபல ஊடகம் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில் நயினார் நாகேந்திரன் பேசும்போது 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் தினகரன் மற்றும் OPS ஆகியோருக்கு சீட் ஒதுக்குவது தொடர்பாக அதிமுகவுடன் கலந்து ஆலோசனை செய்த பிறகு முடிவு செய்யப்படும். இது தொடர்பாக எங்கள் கட்சியின் ஆட்சி மன்ற குழுதான் முடிவு செய்யும். வருகின்ற தேர்தலில் சீட் ஒதுக்குவது தொடர்பாக ஆலோசிக்க அதிமுகவும் குழு அமைக்கும். தினகரன் மற்றும் OPS ஆகியோர் பாஜகவுடன் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்த நிலையில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த அனைவரும் 2026 தேர்தலில் இதே கூட்டணியில் நீடிப்பார்கள். அண்ணாமலை தன்னுடைய ஸ்டைலில் கட்சியை வளர்த்துள்ளார். மேலும் கட்சி தன்னுடைய இலக்குகளை அடைய எப்போதும் என்னுடைய மென்மையான குணம் ஒரு பிரச்சனையாக இருக்காது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.